கோவில்பட்டியில் 50 சவரன் நகை மற்றும் 26 லட்சம் ரூபாய் ரொக்க பணத்தை திருடி சென்ற கும்பலை துப்பாக்கி முனையில் தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், விவரங்கள் என்ன சொல்லுங்க?
யுவராணி, திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு மதுரை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை சுங்கச்சாவடியில் இன்று அதிகாலை தென்மண்டல ஐஜி தலைமையிலான தனிப்படை காவல்துறையினர் இரண்டு கார்களில், அதாவது சொகுசு கார்களில் வந்த கொள்ளை கும்பலை கைது செய்திருந்தது. குறிப்பாக இந்த கார்கள் தப்பி செல்ல முயன்றதால் கடந்த 3 தினங்களுக்கு மேலாக அவர்கள் சுங்கச்சாவடி பகுதியில் முகாமிட்டிருந்து மாற்று உடையில் தனிப்படை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். ஒரு காரில் வந்த நபர்களை லாவகமாக மடக்கி பிடித்த காவல்துறையினர் மற்றொரு காரில் வந்த நபரை மடக்கி பிடிக்கும் பொழுது அவர் தப்ப முயன்று சாலையின் தடுப்பில் மோதி அந்த கார் விபத்தில் சிக்கியது. அந்த காரை ஓட்டி வந்த சுபாஷ் சந்திரபோஸ் என்ற முக்கிய குற்றவாளி தன்னை காவல்துறை பிடித்தவுடன் உடனடியாக தன் மறைத்து வைத்திருந்த பிளேடால் கழுத்தை அறுத்து தற்கொலைக்கு முயன்றார். இதனை அடுத்து காவல்துறையினர் அவரை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தற்போது சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். காவல்துறையின் தரப்பில் தற்போது வரை சுபாஷ் சந்திரபோஸ், அந்த தற்கொலைக்கு முயன்ற சுபாஷ் சந்திரபோஸ் என்பவர் பெயர் மட்டுமே தற்போது வெளியாகி இருக்கிறது. அவருடன் வந்த கூட்டாளிகள் சுமார் 10க்கும் மேற்பட்ட நபர்களை அம்மையநாயக்கனூர் காவல்துறை அலுவலகத்தில் வைத்து தற்போது விசாரணை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த வழக்கு சம்பந்தமாக வழக்கு பதிவது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காவல் நிலையத்தில் தான் வழக்கு பதியப்படும் என்று தற்போது காவல்துறையினர் தரப்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் இறைச்சி கடை அதிபரின் வீட்டில் 50 சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் கைது செய்யப்பட்ட சுபாஷ் சந்திரபோஸ் ஏற்கனவே பல வழக்குகளில் இதே போன்று தேடப்படும் குற்றவாளியாக இருந்து வந்திருக்கிறார். பல வழக்குகளில் தொடர்பு இருக்கிறார். ஏற்கனவே ஒரு முறை அவரை கைது செய்யும் போது இதே போன்று கழுத்தை அறுத்துக் கொண்டதாகவும் காவல்துறை தரப்பில் தற்போது தகவல் வெளியாகியிருக்கிறது. சினிமா பட பாணியில் இந்த குற்றவாளிகளை தற்போது கைது செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கொள்ளையடிக்கக்கூடிய இந்த நபர்கள் கொள்ளையடித்துவிட்டு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய சொகுசு ஓட்டல்களில் தங்கிவிட்டு திருப்பி வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தற்போது தகவல் வெளியாகிறது. முழுமையான குற்றவாளிகளின் பெயர்கள் மற்றும் அவர்களுடைய புகைப்படங்கள் காவல்துறை தரப்பில் தற்போது வரை நமக்கு இதுவரை யாருக்கும் வெளியிடவில்லை. மேலும் இன்று மாலை வரை விசாரணை நடத்தப்பட்டு அதன் பிறகுதான் குற்றவாளிகள் யார் என்பதை முழுவதுமாக கைது செய்யப்பட்டவர்கள் யார், எந்தெந்த வழக்குகளில் தொடர்பு இருக்கிறார்கள் என்பது போன்ற தகவல்களை அவர்கள் வெளியிடுவார்கள் என்று தெரிய வந்துள்ளது. யுவராணி, தற்போது சிகிச்சையில் உள்ள சுபாஷ் சந்திரபோஸ் உட்பட இதர நபர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டவர்கள் கோவில்பட்டி காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்ல இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி செந்தில் முத்து.